வணக்கங்க. ஆர்என் கலர்ஸில் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு விநாயகர் செய் டிசைன் மாடல் லான்ச் பண்ணியிருக்கோம். நிறையா புது டிசைன் லான்ச் பண்ணியிருக்கோங்க. எக்கச்சக்க டிசைன், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. பத்து ரூபாயில் முதல் கொண்டே உங்களுக்கு டிசைன் ஸ்டார்டிங்கில் இருக்குது. ஒவ்வொரு சைஸும் இருக்குங்க. நாலு சைஸ்லேருந்து பதினெட்டு சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட டிசைன் அவைலபிளாக இருக்குங்க. நிறையா டிசைன், நிறையா மாடல் இருக்குங்க. இந்த வீடியோவில் நான் வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி ரீட்டெயில், ஹோல்சேல் எல்லோரும் டீட்டெயில் கேட்கலாங்க. ரீட்டெயிலுக்கும் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே தரோங்க. மிக குறைஞ்ச விலைங்க. நம்மக்கிட்ட கோலம் சம்மந்தப்பட்ட அனைத்து பொருட்களுமே கிடைக்குங்க. மிக மிக குறைந்த விலைங்க. நிறையா டிசைன் பாருங்கள் இருக்குது. படிக்கோலம் டைப்பெல்லாம் இந்த டைம் எக்கச்சக்க டிசைன் லான்ச் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வெளியே வாங்குறப்ப உங்களுக்கு அதிக விலையில இருக்கும். நம்மக்கிட்ட குறைஞ்ச விலை தாங்க. வெறும் ஐம்பது ரூபாய்க்கு பெரிய சைஸே உங்களுக்கு கிடைக்குங்க. நிறையா டிசைன் பாருங்கள் இருக்குது. என்னால் வீடியோவில் இவ்வளோ தான் போட முடியும். வேணுன்றவங்க கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாங்க.